வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N A H D கால்நடை பராமரிப்பு துறை. ஸோ அது சம்மந்தமான தகவல் தான். இப்போ ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்நடைத்துறை ஆஃபீஸோட என்ட்ரன்ஸ். ஸோ அதுக்கு நம்ம நேரடியாக வந்திருக்கோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் நம்ம கொடுக்குற தகவல்களை என்னென்னா, கால் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அப்டேட் கேட்டாலும் சரி இந்த ஆஃபீஸ்க்கு தான் உங்களோட கால் லைன் அப்படின்றது கனெக்ட் ஆகும், வேறு எங்கேயும் கனெக்ட் ஆகாது. நீங்கள் வந்து கால் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க இல்லை எந்த தகவல் நம்ம கேட்டாலுமே ஸோ நந்தனமில் இருக்கிற இந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தால் நமக்கு இங்கேருந்து தான் வந்து அப்டேட் அப்படின்றதும் கொடுப்பாங்க. இதுதான் கால்நடைத்துறையான அஃபிஷியல் ஆஃபீஸ். ஸோ இங்கே வந்திருக்கோம் டேர டேரெக்டாக நேரடியாக கேட்குறதுக்காக. ஏன்னா நம்ம வந்து தெரிஞ்சவங்க மூலியமாகவும் இல்லை ஃபோன் கால்ஸ் மூலியமாகவும் விசாரித்து ஒரு சில தகவல்களை சொன்னோம். அது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு சில நேரங்களில் தவறுதலாக போய் முடிஞ்சுது. ஸோ ஃபைனலாக வந்து டேரெக்டாக வந்து செக் பண்ணுறோம். இப்போ நம்ம டேரெக்டாக வந்திருக்கோம் அப்படின்றதையும் நம்ம நான் நேராக போய்ட்டு செக் பண்ணேன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சிலர் வந்து அதையும் ஃபேக் இல்லை நம்ப மாட்டாங்க. அதனால தான் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு நான் இப்போ தான் உள்ளே போக போகிறேன், உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் கேட்க போகிறேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன ஆன்சர் கொடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு எக்ஸஸாக இதில் வந்து இல்லை சார் இந்த விஷயத்தையும் கேளுங்க, நீங்கள் இதை மறந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும் அதையும் வந்து கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கிரேடு டூ இன்ஸ்பெக்டர், ஸோ அதற்கான விஷயம் அது வந்து என்ன ப்ரொசீஜரில் இருக்குது அப்படின்றத டோட்டலாக ஏ டு இசட் என்ன அப்படின்றத கேட்டுட்டு வந்துடுவோம். அதே போல் கால்நடைத்துறை அசிஸ்டண்ட், அந்த அலுவலக உதவியாளர் சொல்லுவாங்க, சாரி உதவியாளர் பணியிடங்கள் சொல்லுவாங்கள்ல, அலுவலக உதவியாளர் கிடையாது, கால்நடை உதவியாளர், பராமரிப்பு உதவியாளர். ஸோ இதனுடைய பணியிடங்கள். ஸோ இது ரெண்டுக்குமே வந்து ஏ டு இசட் என்ன மாதிரியான ப்ரொசீஜரில் இருக்குது, எப்போ வரும் அப்படின்ற தகவல்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் வரப்போகிறோம். ஸோ உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது மேபி நம்ம மிஸ் பண்ண எக்ஸாம்ஸ் T N A H D பொறுத்தளவுக்கு இருக்கலாம். ஸோ அதில் உங்களோட நீங்கள் வெயிட் பண்ணுற எதுவும் எக்ஸாம்ஸ் இருக்குது, அதையும் கேட்டுட்டு வாங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் உள்ளே போயிட்டு வெளில வரதுக்குள்ளே அந்த கமெண்ட்ஸ் பார்த்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் கேட்டுட்டு வந்துடுறேன். ஸோ என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ கேட்டுட்டு வந்துட்டு அவங்க என்ன தகவல்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அது எப்படி வேணாலும் தகவல்கள் இருக்கலாம், அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. நமக்கு வந்து ப்ரீ பிளான்டாக இதுதான் சொல்ல போகிறாங்க அதுதான் சொல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு தேவையான தகவல்களையும் கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் கேட்டுறேன். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு இதை பற்றி அப்படின்னா தாராளமாக கமெண்ட்லையும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.